Welcome back to Ajith's L E D Room. இந்த வீடியோ வந்துட்டு ரீசெண்டாக போட்ட ஃபெரைட் கோர் ஷார்ட்ஸுக்கான டீட்டெயில் வீடியோ. ஸோ இதில் வந்துட்டு நம்ம ஃபெரைட் கோர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அது என்னவா ஒர்க் பண்ணும், எதுக்காக யூஸ் பண்ணுறோம், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு இது மாதிரியான கண்டென்ட் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக கிடச்சிட்ருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னும்போது ஃபெரைட் கோர் வந்துட்டு இந்த மாதிரி V G A cable, micro U S B, H D M I cable, அப்படி இல்லைன்னா என்னென்ன டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய எல்லா சிக் கேபிள்ஸ்லேயும் இடத்துலையும் வந்துட்டு இந்த ஃபெரைட் கோர் இருக்கும். அது போக வந்துட்டு எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா இண்டக்டர்ஸு, ட்ரான்ஸ்ஃபார்ம் ட்ரான்ஸ்ஃபார்மர்ஸ் இந்த இடத்துலலாம் வந்துட்டு இந்த ஃபெரைட் கோர் இருக்கும். ஸோ இந்த கேபிளில் பாருங்கள், இது என்னென்னா ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் அந்த மாதிரி விட்டு இந்த ஃபெரைட் கோர் வந்துட்டு இந்த கேபிளில் இருக்குது. ஸோ எதுக்காக இந்த மாதிரி இருக்குது, இது பன்னெண்டு சென்டிமீட்டர் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டருக்குள்ளே ஒவ்வொரு எண்லேயும் வந்துட்டு இருக்கும். ஒரு கேபிளில் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, எண்ட் பாயிண்ட்டு ரெண்டு இடத்துலையும் அந்த ஹெட் இருக்குது அப்படின்னா ஹெட்லேருந்து பன்னெண்டுலேருந்து இருபது சென்டிமீட்டருக்குள்ளே இந்த ஃபெரைட் கோர் வந்துட்டு இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கேபிள் வந்துட்டு சிபியூலேருந்து இப்போ மானிட்டருக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிபியூலேருந்து மானிட்டருக்கு போகிறதுக்குள்ளே ஒரு ரெண்டு மீட்ரு டிஸ்டன்ஸ் இருக்குது இந்த கேபிள் அப்படின்னா இதுக்குள்ளே வந்துட்டு எந்த கேபிள் வேணாலும் அது கூட ட்ராவல் ஆகும். அது பவர் கேபிளாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டேட்டா டிரான்ஸ்மிட் பண்ணுற கேபிளாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஸ்ட்ராங் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, அப்படி இல்லைன்னா ரேடியோ வேவ்ஸ், இந்த மாதிரி எது வேணாலும் அது கூட வந்து ட்ராவல் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது கூட வர நாய்ஸோ இல்லை கரண்ட்டோ வோல்டேஜ் எதுவுமே வந்துட்டு இதுக்குள்ளே போகிற டேட்டாவை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு இந்த ஃபெரைட் கோர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது எதுக்கு, இது வச்சா என்ன தான் ஆகும், இல்லை வைக்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னா பெருசாக ஒன்றும் ஆகாது. இப்போ டேட்டா டிரான்ஸ்மிட் பண்ணும்போது அந்த இடத்துல வர டேட்டா வந்துட்டு கிளியராக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இது யூஸ் பண்ணலாம். இல்லை நான் சிஸ்டமில் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னா பெருசாக நமக்கு தேவைப்படாது. இல்லை நீங்கள் ஏதாவது எடிட்டிங் இல்லை வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்க, ப்ரிசைஸான ஒர்க், அதாவது உங்களுக்கு அந்த ஆடியோ குவாலிட்டியோ இல்லை வீடியோ குவாலிட்டியோ வந்துட்டு அக்யூரேட்டாக வேணும் அப்படின்னும்போது நீங்கள் இந்த மாதிரி ஃபெரைட் கோர் வச்ச கேபிள்ஸ், ஹெச்டிஎம்ஐ கேபிள் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஜிஏ கேபிள் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு நாய்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஏதாவது அன்வான்ட் நீங்கள் கரெக்டான இடத்துல தான் வந்துட்டு ஷூட் பண்ணியிருப்பீங்க, இல்லை வாய்ஸ் ஓவர் இல்லை வாய்ஸ் வந்துட்டு கொடுத்துருப்பீங்க. ஆனால் அது தாண்டி ஏதாவது ஒரு சவுண்டு நாய்ஸ் வந்துட்டு எப்படின்னா கரகர அப்படி இல்லைன்னா சம்திங் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது சவுண்ட் வரும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த நாய்ஸால் தான் வருது. அது வந்துட்டு இந்த கேபிளுக்குள்ளே வர ஃப்ரீக்குவன்சி கூட அந்த ஃப்ரீக்குவன்சியும் சேரும்போது நமக்கு கிடைக்கிற அந்த டிஸ்டர்பன்ஸ் தான் அந்த சவுண்ட்ஸ், டிஸ்டர்பான சவுண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் வந்துட்டு இந்த ஃபெரைட் கோர் யூஸ் பண்ணுறோம். சரி, கரண்ட் எப்படி தான் இதை ஃபில்ட்ரு பண்ணோம் அப்படின்னா, நமக்கு வர கரண்ட் வந்துட்டு இண்டக்ஷனாக இருக்குது அப்படின்னா இந்த ஃபெரைட் கோர் வந்துட்டு, அதாவது அயனைஸ்டான ஒரு சப்ளை தான் வந்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு நியூட்ரலைஸ் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணும். ஸோ அப்படின்னும் போது இந்த கேபிளில் நடுவில் எங்கேயாவது பட்டுச்சு அப்படின்னா அது வந்துட்டு இந்த இடத்துல வரும்போது இந்த ஃபெரைட் கோரில் வந்துட்டு நியூட்ரலைஸ் ஆயிரும். ஸோ இங்கே பாருங்கள், இது என்னென்னா இந்த இடத்துல ஒரு ஒயர் கொடுத்து அந்த சைடில் சிக்னல் எடுக்கிறோம் இல்லைங்களா, இதுக்கு நடுவில் வந்துட்டு இந்த ஃபெரைட் கோர் இருக்குது. ஸோ இங்கேருந்து வர அந்த நாய்ஸ் அது எல்லாமே வந்துட்டு இது இடையில வந்துட்டு நியூட்ரலைஸ் ஆயிரும். ஸோ that நமக்கு அந்த எண்டில் போகும்போது கிளியரான ஒரு டேட்டா கிடைக்கும். மற்ற நாய்ஸ் எல்லாமே வந்துட்டு இதுக்கு இடையிலேயே வந்துட்டு ஃபில்டர் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் இந்த ஃபெரைட் கோர் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் எல்லா இடத்துக்கும் தேவையில்ல. நீங்கள் ஏதாவது ஏவி ரிசீவர், கம்ப்யூட்ரு அந்த மாதிரி இடத்துலலாம் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம இண்டக்டர் அப்படி இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா. சின்ன சின்ன ட்ரான்ஸ்ஃபார்மர்லாம் இந்த ஃபெரைட் கோர் வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. பெரியசுக்கெல்லாம் போடலாம், எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் வந்துட்டு காஸ்ட் அதிகமாக இருக்கும். அப்படின்றதுனால வந்துட்டு இந்த கேபிள்ஸுக்கு மட்டும் இந்த ஃபெரைட் கோர் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த சிக்னல் வந்துட்டு பியூராக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஃபெரைட் கோர் நம்ம வந்துட்டு எல்லா அப்ளிகேஷன்லேயும் யூஸ் பண்ணுறோம். டேட்டா டிரான்ஸ்மிட் பண்ணுற கேபிள்ஸ், அப்படி இல்லையா ஏதாவது வயர்ஸ் இல்லை computer, A V receiver, sound system, home theatres இந்த மாதிரி இடத்துல எல்லாத்துலேயும் வந்துட்டு மொபைலுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு இது யூஸ் பண்ணுறோம். வரக்கூடிய டேட்டா கரெக்டாக வந்து சேரணும். அப்படி இல்லையா கரண்ட்டு, அப்படி இல்லை வோல்டேஜ், அதெல்லாம் வந்துட்டு சிக்னல்ஸ்லாம் கரெக்டாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபெரைட் கோர் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா எனக்கு ஏர்டெல் செட்டப் பாக்ஸ் கூட கொடுத்த ஹெச்டிஎம்ஐ கேபிள். ஸோ இந்த கேபிளில் என்னென்னா ஃபெரைட் கோர் கிடையாது. அப்போ இதுக்கு டேட்டாவை வந்துட்டு கரெக்டாக ட்ரான்ஸ்மிட் பண்ணாதா, கரெக்டாக இருக்காதா அப்படின்னா அப்படி கிடையாது. இது நமக்கு இந்த cable D T H set-top box கூட கொடுத்தது. ஸோ அங்கே வந்துட்டு என்னன்னா அதுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு இந்த டேட்டாலாம் இருக்குது இல்லைங்களா, இது எப்படி சொல்கிறது, டிவிக்கும் அந்த ஆண்டனாவுக்கும் செட்டாப் பாக்ஸுக்கும் இடையில வந்துட்டு எதுவாவது என்ன நாய்ஸ் வந்தாலும் இது ரெண்டுமே வந்துட்டு கிளியர் பண்ணிக்கும். அதுவும் இல்லாமல் அதுக்குள்ளே வர்றது வந்துட்டு அந்தளவுக்கு பியூரைஸ்டான டேட்டா வேணுமா அப்படின்னு கேட்டால் தேவை கிடையாது. ஏன்னா ரெண்டு இடத்துலையுமே வந்துட்டு ஃபில்டரிங் சிஸ்டம் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளில் வந்துட்டு கொடுக்கல. இதுவே வந்துட்டு ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி ஏவி ரிசீவர் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு, நான் லாஸ்ட் வீடியோவில் காட்டின மாதிரி அந்த சோனி ஹோம் தியேட்டர் இருந்துச்சு இல்லைங்களா, அது வந்துட்டு அக்யூரசி வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்களோட சவுண்ட் குவாலிட்டி வந்துட்டு இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இடையில வந்துட்டு எந்த ஒரு நாய்ஸ் இருந்தாலும் அதை வந்துட்டு ரெடியூஸ் பண்ணுறதுக்கு அந்த Ferrite core வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி டேட்டா டிரான்ஸ்மிட் பண்ணும்போது இதுக்கு இடையில ஏதாவது நாய்ஸ் வந்துச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ மானிட்டருக்கு இந்த கேபிள் சொன்னோம் இல்லைங்களா, இந்த விஜிஏ கேபிளில் வேறு ஏதாவது இன்டரப்ட் ஆச்சு, இல்லை பவரில், இல்லை வோல்டேஜ், இல்லை கரண்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது இஎம்எஃப், அப்படி இல்லை ரேடியோ ஃப்ரீக்வன்சிஸ், இல்லை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு இன்டரப்ட் பண்ணும்போது அந்த டிஸ்பிளேயில் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரி வேவ்ஸ் மாதிரி ஓடும். ஓகேங்களா? இதுவே ஹெச்டிஎம்ஐ கேபிளில் வருமா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு வராது. ஏன்னா அந்த கேபிள்லாம் வந்துட்டு சுற்றி ஒரு ஆர்மர் லேயர் இருக்கும், அதாவது ஷீல்டு லேயர், ஒரு வலை பின்னா மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேபிளை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்துட்டு சுற்றி காப்பரில் அப்படி இல்லைன்னா மெட்டலில் வந்துட்டு ஜிஐ மெட்டலில் வந்துட்டு ஒரு லேயர் இருக்கும். அது வந்துட்டு ஷீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஷீல்டு எல்லாமே வந்துட்டு கேபிளை சுற்றி இருக்கும். உள்ளே இருக்க ஒவ்வொரு கோர் வயர்லேயும் சுற்றி அதை கவர் பண்ண மாதிரி இந்த மெட்டல் பார்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த மெட்டல் பார்ட், ஓகேவா, இந்த மெட்டல் பார்ட்டு கூட வந்துட்டு கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சிபியோட பாடியில், அதாவது கிரவுண்டில் பொட்டென்ஷியல் இடத்துல வந்துட்டு கனெக்ட் ஆயிரும். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே வந்துட்டு அந்த இஎம்எஃப் அது எல்லாமே வந்துட்டு அந்த இடத்துல நியூட்ரலைஸ் ஆயிரும். ஸோ அப்படின்னும் போதும் வந்துட்டு நமக்கு என்னென்னா கிளியரான ஒரு டேட்டா கிடைக்கும். அதே மாதிரி இதுலேயும் இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு லோக்கல் கேபிள் அந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது இருக்கிறதுனால வந்துட்டு அந்தளவுக்கு ஷீல்டு கேபிள் இது எதையுமே நம்ப முடியல. ஈவன் தோ இந்த Ferrite core இதை இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதுவே வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றதுனால வாங்குவாங்க அப்படின்றதுக்காக பிளாஸ்டிக் ப்ரொடெக்ஷன் கொடுத்து கூட இப்போல்லாம் சேல் பண்ணுறாங்க.
செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம தலையிலே கட்டுருவாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு நம்ம செக் பண்ண முடியாமல் இது வாங்குறோம். இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த சைஸை விட இன்னும் ஒரு ஒன் இன்ச்சு, ஒரு பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர் அந்த மாதிரி வித்து, அதாவது கனமாக இருக்க ஒரு ஃபெரைட் கோர் சிஸ்டம் இருக்கிறது தான் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லை நல்ல பிராண்டடான கேபிள் வாங்கினீங்க அப்படின்னாலும் அதில் வந்துட்டு ஃபெரைட் கோர் இருக்கும். லோக்கலில் நாம் வாங்கினா அதை வந்துட்டு எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான்.